அநேக சத்துருடைய கிரியனால அவங்க செய்கிறது அவங்களுக்கே அறியாம தன்னுடைய சரீரங்களை காயப்படுத்திக் கொண்டிருக்கிற எத்தனை இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறார் தேவ பிள்ளைகளை. கர்த்தர் அவர்களை பார்த்து தான் சொல்லுகிறார், உன்னை ரட்சிப்பதற்காக ஒருவர் தேடி வருகிறவராய் காணப்படுவார்.
ஆமென், ஆமென்.
இயேசு ரட்சிக்கப்படுவதற்காகவே காணப்பட்டார். அந்த மனுஷன் அந்த காயங்களோடு இருக்கும் பொழுது ஆண்டவராகிய இரட்சகர் அவன் இயேசுவை தூரத்திலே கண்ட பொழுது எப்படிங்களா, ஒரு மனுஷனும் அவன் கிட்ட போக முடியல.
ஓடி வந்து கண்ட
கட்டி போட்ட சங்கிலி பிக்கப்பட்டிருக்கிறது. தன்னுடைய சரீரத்தை கல்லால காயப்படுத்திக் கொள்ளுகிறான். அவனுக்கு வலிக்குமா? வலிக்காதா?
வலிக்காது.
ஆனா அவனுக்கு தெரியல. ஏன்? அவனுக்குள்ள பிசாசி காணப்பட்டது. இன்னைக்கு அநேக தேவ பிள்ளைகள் தேவனை விட்டு பிசாசுக்கு இடம் கொடுக்கும் பொழுது தன்னுடைய சரீரத்தை காயப்படுத்திக் கொள்ளுகிறது அவர்களுக்கு தெரியாது. இயேசுவை விட்டு போய் அநேக உலக காரியங்கள்ல பிசாசியோடு இணைந்திருப்பாங்க. அது அவங்களுக்கு புரியாது. ஒரு நாள் மீண்டும் இயேசு உங்களை பார்ப்பார். ஒரு நாள் மீசு அவருடைய இயேசு அவருடைய கண்களுக்கு காணப்படுவார். அப்படிதான் தேவனாகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து அங்கேயும் இங்கேயும் பிதானவர் அபிஷேகம் பண்ணின அந்த வல்லமையினால் திரிந்து சுத்தி திரிஞ்சாருங்களாம். எப்படிங்க? அந்த கல்லறைக்குள்ள யாருன்னா போக முடியுமா? அந்த பக்கம் யாருன்னா போக முடியுமா? ஆனா இயேசு அக்கறையிலிருந்து இக்கரைக்கு ஏன் வந்தாருங்க? ஒருவன் காயப்பட்டிருக்கிறான், ஒருவன் பிசாசினால் அவதிப்பட்டிருக்கிறான், அவனுடைய வாழ்நாட்கள் எல்லாம் கல்லறையும் குகையுமாயிருக்கிறது, அவனுடைய நித்திரை இல்லாமல் துடித்துக் கொண்டிருக்கிறதை கர்த்தர் கண்டார்.
ஆமென்.
யார் கண்டாருங்க?
கர்த்தர்.
இயேசு கண்டார்.
ஆமென்.
உன்னையும் என்னையும் ரட்சிக்கிற இயேசு கண்டார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா சூழ்நிலைகளும், உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிசாசுடைய கட்டுகளும், அது எப்படியாப்பட்ட ஒரு மாயம் இருக்கட்டும், எப்படியாப்பட்ட ஒரு காயங்கள் இருக்கட்டும், எப்படியாப்பட்ட ஒரு மந்திரமாய் இருக்கட்டும், ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு வல்லமுள்ள தேவன் ரட்சிக்கிறவராய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இயேசு என்று சொன்னால் போதுங்க, பேய்கள் என்ன பண்ணுங்க? நடு நடுங்கும். ஏனென்றால் இயேசுவின் நாமத்திற்கு ஒரு வல்லமையை பிதானவர் கொடுத்திருக்கிறார். யாருக்காக கொடுத்தார்? உனக்காகவும் எனக்காகவும் நம்மளை மீட்பதற்காகவே இயேசு கொடுத்தாருமா. பாவத்திலிருந்து வெளியே வரணும், நீதியை தேடணும். அவர் நீதி உள்ள நியாயாதிபதி, இரட்சகர் சீக்கிரமா வரப்போகிறார். அந்த நீதி உள்ள நியாயாதிபதி இடத்துல நம்ம எல்லாம் காணப்படணும். இன்றைக்கு பசி பட்டினியா எத்தனை பேர் மரித்து போயிருக்காங்க. இன்னும் சில நாட்கள்ல சாப்பாட்டுக்கு மிகவும் பஞ்சம் வரும். இன்றைக்கு விலைவாசி எவ்வளவு ஏறி கொண்டிருக்கிறது.
பாகிஸ்தான்ல ஒரு கேஜி கோதுமை எவ்வளோங்க? ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். எவ்வளோ?
ஆயிரத்தி
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். நம்ம எவ்வளவுக்கு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க? ஐம்பது ரூபாய், அறுபது ரூபாய். இப்படி பஞ்ச காலம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த பஞ்ச காலத்திலிருந்து நம்ம விடுதலை ஆகுவதற்கு நம் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து சுற்றி திரிகிற தேவனை நாம் என்ன செய்ய வேண்டும்? கண்டுபிடிக்கணும். இயேசு உம்மாலே எனக்கு சுகம் கொடுக்க முடியும்ப்பா.
ஆமென்.
அந்த மனுஷன் மிகவும் வேதனையோடு கண்ணீரோடு அவன் என்ன செய்கிறான் என்று கூட அவனுக்கு தெரியாது. அந்த கல்களை எடுத்து அடித்து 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 தன் சரீரத்தை எல்லாவற்றையும் காயப்படுத்திக் கொண்டிருந்த அந்த மனுஷன் காயத்தோடு இரவும் பகலும் கத்திக்கொண்டு, நம் வீட்டில் யாராவது ஒரு சகோதரனோ சகோதரியோ அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய உள்ளத்துல எவ்வளவு பாதிப்பு ஏற்படும் நினைச்சு பார்க்கிறோமா? பிறருக்கு பேய் பிடிச்சிச்சு, அவன் பைத்தியக்காரன், அவன் பைத்தியக்காரி, இப்படி பிறரை நம்ம கேலி செய்து கொண்டே வாழ்கிற காலம்தான். அவனுக்காக யாராவது செபிக்கிறோமா? அந்த பிள்ளைக்காக யாராவது செபிக்கிறோமா? செபிக்கணுமா? இயேசு சுத்தி திரிந்தார். நாமும் இயேசுனுடைய மார்க்கத்துல வாழணும் அல்லவா? அவர் சொன்ன வழியில நம்ம நடக்கணும் அல்லவா? அந்த அதிகாரத்தை நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பாருங்க.